Hello all, welcome to Riya Talks. இன்றைக்கும் ஒரு சூப்பரான கோயிலை பற்றி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரி, என்ன கோயிலுன்னு பார்க்கலாம், ஓகேவா? ராமேஸ்வரம் எல்லாருக்குமே தெரியும். காசி ராமேஸ்வரம்லாம் நம்மளுடைய மக்கள் வந்து போய் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான திருத்தலம். ராமேஸ்வரம் எல்லாருக்குமே தெரிஞ்சது இல்லையா? பழைய ராமேஸ்வரம்னு ஒரு கோயில் இருக்குது. அதனடா பழைய ராமேஸ்வரம், அந்த கோயிலை பற்றின விலாவரியான விளக்கத்தை தான் இன்றைக்கி இந்த ஸ்டோரியில் நம்ம பார்க்க போகிறோம். பழைய ராமேஸ்வரம் அப்படின்னு போற்றப்படும் ராமலிங்க சாமி திருக்கோயில் திருநெல்வேலி சந்திப்பிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அருகன்குளம் அப்படிங்கிற கிராமத்தில் பழைய ராமேஸ்வரம் அப்படின்னு போற்றப்படுற ராமலிங்க சுவாமி கோயில் இருக்குது. இங்குள்ள பழைய கிராமத்தில் பழைய ராமேஸ்வரம் அப்படிங்கிற ராமலிங்க கோயில், இந்த ஆலயத்தில் உள்ள சிவலிங்கம் ராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதுன்னு தல வரலாறு சொல்லுதுங்க. தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள இந்த ஊரில் அருகம்புல் அதிகம் கொண்ட குளம் இருக்குது. இதனால் இந்த பகுதிக்கு அருகன் குளம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ராமபிரான் வனவாசத்தில் இருந்தபோது சீதையை ராவணன் கடத்துறார் இல்லையா? சீதையை ராவணன் கடத்துவதை அருகன் குளம் பகுதியில் வச்சு தான் ஜடாயு அப்படிங்கிற கழுகு அரசன் ராவணனை தடுத்து நிறுத்துது. இதனால் ராவணனுக்கும் ஜடாயுக்கும் போர் ஏற்படுது. இதில் ஜடாயுவோட இறக்கிய ராவணன் வெட்டுறாரு. இதில் காயமடைந்த ஜடாயு உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. அந்த வழியாக வந்த ராமரும் லக்ஷ்மணரும் துடித்து கொண்டிருந்த ஜடாயுவை பார்த்து உடனே ராமர் ஜடாயுவை தன்னுடைய தொடையில தூக்கி வச்சு தடவி கொடுக்குறாரு. அப்போ ஜடாயு சீதையை ராவணன் இலங்கைக்கு கடத்தி போகிற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு இந்த ஜடாயு ராமன் கிட்ட. மேலும் தான் இறந்ததும் இறுதிச் சடங்கை ராமர் தான் செய்யணும்னு வேண்டுகோள் வச்சுட்டு இறக்குறாரு. அதன்படி ஜடாயுவுக்கு தாமிரபரணி ஆற்றங்கரையில் இறுதிச் சடங்கு செய்கிறாரு ராமபிரான். அப்போது ஜடாயுவுக்கு தீர்த்தம் கொடுப்பதற்காக ஜடாயு தீர்த்தத்தை உருவாக்கி அதிலிருந்து தண்ணி எடுத்து கொடுக்குறாரு. ஜடாயுவுக்கு ராமரே மகனாக இருந்து தர்ப்பணம் கொடுத்த இடம் தாமிரபரணி நதிக்கரையில் இருக்க ஜடாயு துறையாக இன்றைக்கும் அழைக்கப்படுதுங்க. ஜடாயுவுக்கு இறுதிச் சடங்கு செஞ்ச ராமர் அவருக்கு மோட்சம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாமிரபரணி நதிக்கரையில் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வழிபடுறார். ராமர் அப்படி ஜடாயுக்காக சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்ட இடம்தாங்க பழைய ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிவலிங்கத்துக்கும் ராமலிங்கேஸ்வரர் தான் பேரும், சரிங்களா? அந்த லிங்கம் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் ராமலிங்க சுவாமி இந்த ஆலயத்தில் உள்ள சுவாமி மூலவராகவும் இருக்கிறாரு. ஜடாயு தீர்த்தம், ராம தீர்த்தம், சிவ தீர்த்தம் ஆகிய 3 தீர்த்தங்களும் ராமர் ஜடாயுவுக்கு இறுதிச் சடங்கு செஞ்ச ஜடாயு படித்துறை அருகில் தாமிரபரணி ஆற்றில் கலப்பதால் இங்கு புனித நீராடுவது சிறப்பானது. இதனால் எட்டெழுத்து பெருமாள் கோயில் கோசாலை ஜடாயு படித்துறையில் இறங்கி புனித நீராடிட்டு ராமலிங்க சாமியும் பிண்டராமரையும் வழிபட்டால் நம்முடைய குடும்பத்தில் இருக்க 27 தலைமுறையினர் செஞ்ச பாவங்களும் தோஷங்களும் விலகும் அப்படிங்கிறது ஐதீகங்க. நீங்களும் திருநெல்வேலி போயிருந்தால் மறக்காமல் இந்த கோயிலை பார்த்துட்டு போங்க.
அதே மாதிரி அங்கே இருக்கவங்க இந்த கோயிலோட சிறப்புகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் Riya Talks. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.